இவன் யாரோ இவன், என் பூக்களின் வேரோ இவன், என் பெண்மையை வென்றான் இவன், அன்பானவன்.
ஏத்தே, உங்களுக்கு சாப்பாடு எடுத்து வைக்கட்டா?
இல்லைம்மா வேண்டாம், கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்கிட்டேன். குமரன் வேலைக்கு போயிட்டானா?
இல்ல தே, இப்பதான் கிளம்பிட்டு இருக்காங்க. பாட்டி, உங்களுக்கு ஏதாச்சும் வேணுமா?
இல்லைம்மா வேண்டாம். மினி சாப்பிட்டாலா?
இல்ல பாட்டி, அவளுக்கு இப்பதான் போய் சத்தம் கொடுத்துட்டு வந்திருக்கேன், வரேனா.
ஆ சரி. மினிமா காலையில் சீக்கிரம் கீழே வரலாம்ல, சாப்பிடணும்ல.
சியே இல்ல பாட்டி. மினி, உனக்கு இங்க ரெண்டு இட்லி எடுத்துட்டு வரட்டா? இங்கே உட்காந்து சாப்பிடு பேசிட்டே.
இல்லை வேண்டாம் ரம்யா, இன்னைக்கு ஒரு மாதிரியா இருக்கு, சாப்பிடவே பிடிக்கல. அப்படி தானம்மா இருக்கும், அதுக்கப்புறம் சரியாயிரும். இல்லைன்னா உனக்கு பிடிச்சது ஏதாச்சும் கேளு, நாங்கள் செஞ்சு தரோம்.
இல்ல பாட்டி. ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரட்டா மினி?
வேண்டாம், அப்புறமாட்டி சாப்பிட்டுக்கிறேன் ரம்யா.
ஆ சரிடி.
என்ன நேற்று எங்கெல்லாம் போய் சுற்றிட்டு இருந்தீங்க?
எங்க இங்க பீச் வேற போயிட்டு வந்தோம்.
ரம்யா, நீயும் குமரனும் மட்டும் வெளியூர் எங்கேயாச்சும் போயிட்டு வரலாம்லாமா?
அதெல்லாம் எதுக்கு பாட்டி, நிறைய வேலை கிடக்கு. போனா நம்ம எல்லாரும் ஒன்னா போவோம்.
இனி மாசமா இருக்கும் போது எப்படிலாம் போக முடியும்? நீ அந்த பிள்ளையை கூப்பிட்டு எங்கேயாச்சும் போயிட்டு வர வெளியே.
அவ கூட வெளியில போய் என்னம்மா பண்ண, அவ மூஞ்சேவா பார்த்துட்டு இருக்க முடியும்?
ஆமா தே, வெளியில போய் என் மூஞ்செல்லாம் ஒன்றும் பார்க்க வேண்டாம். அவங்க இங்க இருந்து எல்லாரும் மூஞ்சியும் பார்த்துட்டு இருக்க சொல்லுங்க தே. எனக்கு கிச்சன்ல வேலை இருக்கு, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
இல்லை உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? அந்த பிள்ளைகிட்ட போய் இப்படி சொல்லுத?
ஏன் பாட்டி?
இப்போ கோச்சிக்கிட்டு போறா பாரு, அந்த பிள்ளை உன் கூட இருக்க தானே ஆசைப்படுது. அவளை வெளியில கூட்டு போனா உனக்கு என்னதான் செய்யுது?
நான் சும்மா விளையாட்டுக்கு தான் பாட்டி சொன்னேன்.
விளையாட்டுக்கு சொல்லுறது பேசுறதெல்லாம் உங்கள் ரூமோட வச்சுக்கோங்கப்பா. வெளியில வச்சு இப்படிலாம் அந்த பிள்ளைய பேசாத, அந்த பிள்ளை மனசுக்கு கஷ்டமா இருக்கும்ல.
சரிம்மா.
குழந்தை போய் சமாதானப்படுத்துங்க, செம கடுப்புல இருப்பா போல.
இப்போ போனா கத்துவா, நான் அப்புறமாட்டி பேசிக்கிறேன். சரிம்மா, நான் அப்போ வேலைக்கு கிளம்புறேன்.
சாப்பிட்டு போல.
இல்லை பாட்டி, நிறைய வேலை இருக்கு, நான் போறேன்.
அந்த பிள்ளைகிட்ட சொல்லாம கூட போறான், இவனுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. பாட்டி, நான் இப்படி சொல்லுதேனேன்னு தப்பா நினைக்காதீங்க. எனக்கு என்னமோ குமரன் இப்பெல்லாம் பண்றது சுத்தமா பிடிக்கல. கல்யாணத்துக்கு முன்னாடி ரம்யா ரம்யா ரம்யான்னு பின்னாடியே சுத்திட்டு வந்தாங்க. கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவளை ஒரு மனுஷிய கூட மதிக்க மாட்டேங்காங்க. அவ எவ்வளோ கஷ்டப்படுறா தெரியுமா? புரியுதுமா, அந்த புத்தி கெட்ட பையனுக்கு என்னாச்சுன்னே தெரியல, திடீர்னு இப்படி பண்ணிட்டு இருக்கான். இப்போவும் பாருங்க, அவ உள்ள உட்காந்து அழுதுட்டு இருப்பா. போயிட்டு வரேன்னு ஒரு சமாதானமாச்சு பண்ணிட்டு போலாம்ல. இதெல்லாம் சரியில்லை பாட்டி, போற பக்கம் பார்த்தா எனக்கு நல்லதா தெரியல. சரிம்மா, நான் அவன்கிட்ட பேசுறேன். சாப்பிடுவோமா? நான் போய் அந்த ரம்யா பிள்ளைய கூட்டு வரேன். நீங்க இருங்க பாட்டி, நான் போறேன். சரி மினி, பார்த்து நட. ஆ.
இந்த குமரன் எதுக்கு எப்ப பார்த்தாலும் இப்படியே பண்ணிட்டு இருக்காரு? லவ் பண்ணிட்டு பின்னாடியே சுத்திட்டு இருக்கும் போதெல்லாம் ரம்யா உன் கூடயே இருக்கணும், உன்னைய பார்த்துக்கிட்டே இருக்கணும்னாரு. இப்ப என்னன்னா நானும் அவர் மட்டும் போனா என் மூஞ்சியே பார்த்துட்டு இருக்கணுமா? என் மூஞ்ச பாக்குறதுக்கு என்னவா அவருக்கு? ஏன் இப்படி பிஹேவ் பண்றாருன்னு தெரியல. இப்ப கூட நான் கோவமா உள்ள வந்து உட்கார்ந்துட்டு இருக்கேன், என்னைய பார்க்கவே வரல.
ரம்யா, விடிடி, வா சாப்பிட போலாம்.
மினி எனக்கெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். பார்த்தெல்லாம் அவர் எப்படி பேசிட்டு போறாருன்ட்டு என்னை பத்தி தெரியாம பண்ணிட்டு இருக்காரு. இதே கண்டினியூ ஆச்சுன்னா நான் பேசாம இந்த வீட்டை விட்டு கிளம்பி போய்கிட்டே இருப்பேன்.
லூசு மாதிரி பேசாத, ஏதாச்சும் வேலையா இருக்கும்.
என்ன எப்ப பார்த்தாலும் வேலை வேலை வேலை. என் வேலை பார்க்குற எல்லாரும் பொண்டாட்டி கூட டைம் ஸ்பெண்ட் பண்றதே கிடையாதா? பாட்டி சொல்லும்போது என்ன சொன்னார் பத்தியா? என் மூஞ்செல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாதான்.
ஏதோ விளையாட்டுக்கு
வேட்டுக்கு சொல்ற விஷயமா மினி இது? இப்ப கூட என்ன வேலைக்கு போயிருப்பாரு, இங்க ஒருத்தி கோவமா இருக்கா, பாப்பும் சமாதானப்படுத்தும் எதுவுமே கிடையாது. இன்னைக்கு வரட்டும்.
கோவப்படாதடி.
என்னை பத்தி உனக்கு தெரியும்ல மினி?
தெரியும்டி.
எனக்கு இந்த சுடிதாரு இதெல்லாம் போடுறதே பிடிக்காது. இப்போ அவருக்காண்டி டெய்லி சுடிதார் போட்டுட்டு இருக்கேன், சேலை கட்டணும்னா சேலை கட்டிட்டு இருக்கேன். அதை பத்தி கூட அவர் எதுவுமே பேசுறது கிடையாது. முன்னெல்லாம் ரம்யா அழகா இருக்க அழகா இருக்க பின்னாடியே சுத்துவாரு. இப்பெல்லாம் வேலைக்கு போறாரு, படுத்து தூங்குறாரு. என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசுறதே கிடையாது. சாத்தியா ரம்யா, நீங்க ஃபுல்லா என்ன பண்ணா ஒண்ணுமே கிடையாது.
புரியுது ரம்யா, குமரன் ஏன் இப்படி பண்றாங்கன்னு எங்களுக்கே தெரியல. அவர் இப்படிலாம் பண்ற ஆளா சொல்லு.
மினி, அவருக்கு சப்போர்ட் பண்ணிலாம் என்கிட்ட பேசிட்டு இருக்காத சொல்லிட்டேன். நீ போய் சாப்பிடு போ.
நீயும் வா.
நானா வரல மினி.
நீ வந்தாதான் நான் சாப்பிடுவேன், இல்லைன்னா நானும் சாப்பிட மாட்டேன். உன்னையால பாப்பாவும் பட்னியா கிடப்பா சொல்லிட்டேன். பாப்பா உங்க சித்திக்கு உன் மேல பாசமே இல்லைன்னு நினைக்க பாரு.
இதை வச்சே மிரட்டிடி. வரேன் வா சாப்பிடுவோம். இப்ப எதுக்கு நீங்க மூஞ்சி இப்படி வச்சிட்டு இருக்கீங்க?
எங்க அம்மா பேசுனதுக்கு சாரி தியா. அவங்க ஏன் இப்படி பேசுறாங்கன்னு தெரியல.
விடுங்கங்க, பெரியவங்க தான் அப்படிதான் இருப்பாங்க.
உனக்கு கோவமே வரலையா?
எனக்கு எங்க கோவம் வரப்போது? அவங்க நினைக்கிறது கரெக்டு தானே. வீட்டுக்கு முதல் வாரிசு சீக்கிரமா வரணும்னு ஆசைப்படுறாங்க. இதுல என்ன தப்பு இருக்கு சொல்லுங்க. ஆமா, உங்களுக்கு யார் சொன்னா? நான் சொல்லவே இல்லையே அத்தை திட்டினாங்களேன்னு சொல்லிட்டு.
அம்மா என் போன்ல யாருக்கிட்டயோ பேசிட்டு இருந்தாங்க, அதை தான் கேட்டேன்.
உங்க என்னை திட்டுறதெல்லாம் நீங்க பெருசா நினைச்சுக்காதீங்கங்க. எனக்கு ஒரு கஷ்டமும் இல்லை.
சரிம்மா.
உங்க கூட இருக்கிறதுக்காக என்ன கஷ்டம்னாலும் தாங்குவேன். ஒரு ரெண்டு திட்டு வாங்க மாட்டேனா? அதுவும் திட்டுறது வேற யாருமா, என்னோட அத்தை தானே. அதெல்லாம் திட்டு வாங்கிப்பேங்க.
உனக்குன்னு ஏதாச்சும் ஆசை இருக்கா?
இருக்கு.
என்னது?
உங்க கூட இருக்கிறது தான். உங்க கூட நான் கூடி இருந்திட எனக்கு ஜென்மம் ஒண்ணு போதுமா? 100 ஜென்மம் கேட்பேன் அந்த சாமிய.
100 ஜென்மம் போதுமா? 100 ஜென்மம் நமக்கு போதுமா? வேறு வரம் ஏதும் வேணுமா? சாகாவரம் கேப்போம் அந்த சாமிய சாமிய.
என்னடி அதிசயமா சுடிதார் போட்டுட்டு வந்திருக்க?
தானம்மா அக்கா வீட்டுக்கு போகணுன்னு.
அக்கா வீடா இருந்தாலும் சுடிதார் போடுவியா நீ? பக்கத்துல இருக்குன்னு சொல்லிட்டு நீ எப்போதும் அந்த பேண்டையும் சட்டையும் தானே போட்டுட்டாலே, இப்ப என்ன புதுசா?
அம்மா என்னம்மா, எங்கே போனாலும் சுடிதார் போட்டுட்டு வான்னு நீங்கள் தான் திட்டுவீங்க. இப்போ நான் சுடிதார் போட்டால் ஏன் போட்டேன்னு கேட்கீங்க.
ஒரு நிமிஷம், இது அவ சுடிதார் தானே?
ஆமாம்.
இப்ப நீ அவட்ட இந்த சுடிதாரை போட்டு போய் அங்க போய் சண்டை போடணும் அதானே?
சண்டே கண்டிலாம் இல்லைம்மா, அவளை கடுப்பேற்றலாம்ல அதான்.
நீ வரவே வேண்டாம், வீட்டுல இரு, நான் மட்டும் போய் அவளை பார்த்துட்டு வரேன்.
அம்மா ப்ளீஸ்மா.
வரதா இருந்தா வேற சுடிதாரை போட்டு வா. அங்க போய் ரெண்டு பேரும் சண்டை போட்டு கிடந்து என் மானத்தை வாங்காதீங்க.
அவகிட்ட சண்டை போட்டு ரொம்ப நாள் ஆச்சுமா, அதாம்மா.
நான் சொன்னா கேட்க மாட்டேன்.
அம்மா ப்ளீஸ்.
ஆனா அங்க போய் நின்னுக்கிட்டு சண்டை போட்டு கத்திட்டு ரெண்டு பேரும் முறைச்சிட்டு நின்னீங்கன்னு நினைச்சுக்கோங்களேன், அவளை அடிக்க முடியாது இனிமேல். ஆனா உன்னையும் அவன் வீட்டுக்கு வந்து அடி வெளுத்துருவேன்.
ஆ.
இதுவெல்லாம் எப்பதான் திருந்துமோ தெரியலப்பா.
அங்கே போகிறோம், அங்கே போய் கடுப்பு ஏற்றுறோம் அவளை.
கடவுளே, என் பிள்ளை அங்கே சந்தோஷமா இருக்கணும். நான் அங்கே போகும்போது அவள் எந்த கஷ்டமும் பட்டு அழுதுட்டு இருக்கக்கூடாது. முக்கியமாக இந்த ரெண்டும் அங்கே நின்று சண்டை போடக்கூடாது.
மினிமா போய் தூங்கலாம்ல, ஏன்டா இங்கே உட்காந்துட்டு இருக்க?
இல்லை இன்னைக்கு ராணியத்தை வாரேன் நாங்கள், அதான்.
என்னம்மா திடீர்னு ரம்யா அம்மா வராங்க? குமரன் ரம்யாக்குள்ள ஏதோ ஒரு சின்ன சண்டை தான், அதுக்குள்ள அம்மாட்ட சொல்லிட்டாளா?
அதை பற்றிலாம் அவள் பேசவே மாட்டாத்தே. சும்மா அவளை பார்க்கணும்னு தோணுதான், அதான் வராங்களாம். அதுவும் இல்லாமல் சத்யாவுக்கு லீவு தானே, அவளுக்கு ரம்யாவை பார்க்கணும் போல இருந்துச்சாம், அதான்.
ஆ சரிம்மா.
மினி வாங்கத்தே, நல்லா இருக்கீங்களா? உட்காருங்க.
நல்லா இருக்கீங்களா சம்மந்தி?
ஆ நல்லா இருக்கேன்.
உட்காருங்க.
பாட்டி எங்க காணோம்?
உங்க அவன் மவ வீட்டுக்கு இப்போதான் போனாவோ? நல்ல வேலை அந்த கிளவி போயிட்டு. மினியக்கா.
ஏட்டி, நான் உன்னைய பார்க்கவே இல்லை பத்தியா, எப்படி இருக்க?
ஆ நானும் எப்படி இனிமேல் உங்கள் கண்ணுக்கு தெரிவேன்?
சேச்சே அப்படி சொல்லடி, அத்தை கிட்ட பேசிட்டு இருந்தேன்ல.
நல்லா இருக்கியாம்மா? வந்து உட்காரு. பரவாயில்ல. எங்கள் அக்காவேங்க?
பாரு, ரம்யா மேல திடீர் பாசம். எங்க அக்காவா ஒன்னா இருக்கும் போதெல்லாம் அடிச்சுக்கிட்டே கிடந்தாள்வோ, தனித்தனியா இருக்கும்போது அவளுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. இவ தான் ரொம்ப கஷ்டப்படுதாவ இல்லாம.
அக்கா தங்கச்சி பாசம்னா அப்படி தானே இருக்கும்.
ஏமா ரம்யா நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேம்மா.
அக்கா
சத்யா ம் நீ?
நல்லா இருக்கியா? நல்லா தான் இருக்கேன். ஆனால் நீ இல்லாம தான்க்கா எனக்கு நேரமே போல.
எனக்கும் உன்னைய தாண்டி ரொம்ப தேடுது.
ஏக்கா என் ட்ரெஸ் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கிட்டி உனக்கு?
ஏக்கா நல்லா பார்த்து சொல்லு.
தெரியுது, இது என் ட்ரெஸ் தானே, பரவாயில்ல நீ போட்டுக்கோ. உனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீயே வச்சுக்கோ. அம்மா என்ன ஒரு அதிசயம், ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டா.
அதெல்லாம் அப்படிதான். இப்போ என்ன ரம்யா சின்ன பிள்ளையா, கல்யாணம் முடிஞ்சிருச்சுல, பொறுப்பு வந்திருக்கும். அதான் நீங்கள் பேசிட்டு இருங்க, நான் உங்களுக்கு ஜூஸ் ஏதாச்சும் போட்டு எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் வேண்டாம் சம்மந்தி.
அட இருங்க, எடுத்துட்டு வரேன்.
அம்மா அப்பா வரலையோ? அப்பாவுக்கு வேண்டாம்மா. நல்லா இருக்கியா ரம்யா? எனக்கு என்னம்மா சூப்பரா இருக்கேன். அத்தை நல்லா பாத்துக்கிட்டாங்க. மினி கூடிய தானமா இருக்கா, அதனால எந்த பிரச்சனையும் இல்லம்மா எனக்கு.
ஏட்டி உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, உன்னைய வச்சு தானே எல்லாத்துக்கும் பிரச்சனை இருக்கும்.
மாப்பிள்ளை எங்கிட்டி வேலைக்கு போயிருக்காங்கம்மா. இம்மா உனக்கு செக்கப்லாம் போனல, உனக்கு ரத்தம் ஏதோ குறையா இருக்குன்னு அம்மா சொன்னா, இப்போ நல்லா சாப்பிடுதியாம்மா? ஆ நல்லா சாப்பிடுதேன் தே. அப்புறம் இந்த தியாலாம் ஃபோன் போட்டாலாமா? ஆமா தே, டெய்லி பேசுவோம் அவகிட்ட. நம்ம சத்யா கிட்டே நாங்க டெய்லி பேசிடுவோமே. ஆமாம்மா தெரியும், நான் ஏதாச்சும் வேலை சொன்னா உடனே சொல்லிடுவா, ஏம்மா நான் ஃபோன் பேசணுமா அப்படின்ட்டு. வேலையெல்லாம் பார்க்க சொல்லிட்டு அவளை ஃபோன் பண்ண சொல்லுங்க தே, போதும்.
சரி சரி, கூட்டத்தை கலைங்க.
இப்ப அவளை எதுவுமே சொல்லக்கூடாதுமா. இவளுக்கு பரீட்சை ரிசல்ட் வரும்ல, அப்பதான் இருக்கு.
அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசி நம்ம பறிச்ச விஷயத்துலேயே வந்து நிற்காவல.
ஏம்மா என் மவ சுடிதார் போட்டு நிக்காததான் நம்பவே முடியல. அம்மா நல்லா இல்லையோ? நீ அழகா இல்லாம இருக்கியாம்மா? என் அழகு மவல்ல நீ.
இந்தாங்க சம்மந்தி.
இதெல்லாம் எதுக்கு சம்மந்தி?
விடிங்க. இங்கே மத்தியான சாப்பாடு எல்லாம் முடிச்சுட்டு தானே உங்களை வீட்டுக்கு நான் அனுப்புவேன்.
ஐயோ அதெல்லாம் வேண்டாம், நான் வீட்டில் சமைச்சு வச்சுட்டு தான் வந்திருக்கேன்.
அப்போ எங்கள் வீட்டில் சாப்பிட மாட்டீங்க?
ஐயோ அப்படிலாம் இல்லை சம்மந்தி.
அப்புறம் என்ன, சாப்பிட்டுட்டு போங்க.
என்ன தே, வீட்டுக்கு வந்த ஒரு மருமகளுக்கு இப்படி வெறும் டீயை மட்டும் கொடுத்து ஏமாத்துறீங்க? எக்ஸ்ட்ரா ஒரு கொரிக்கை ஏதாச்சும் இருந்தால் கொடுக்கலாம்ல.
பாத்தியா?
உனக்கு இல்லாததான் மருமவளை. இப்போதான் உங்கள் மாமாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கேன், உங்கள் கொழுந்தியா வந்திருக்கா, வந்து அவளுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வாங்கன்ட்டு. இப்போ ரெண்டு பேரும் வந்துருவாங்க. மாமாட்ட தானே சொல்லியிருக்கீங்க, அப்போ ரெண்டு மாமாவுக்குமே எனக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸ் தெரியும், அதான் வாங்கிட்டு வரோம்.
மானத்தை வாங்குதோ.
சமந்தி நீங்கள் பேசிட்டு இருங்க, நான் போய் மத்தியானத்துக்கு சமைக்கேன். தே என்னம்மா மத்தியானத்துக்கு என்ன சாப்பாடு? வெஜ்ஜு கொடுத்துட மாட்டீங்களா? அப்படிலாம் இல்லைம்மா, நான்வெஜ் தான். ரொம்ப ரொம்ப thanks தே. எந்த ஹெல்ப்னாலும் எங்கள் அக்காட்ட கேட்டுக்கோங்க. இதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, நானே பார்த்துப்பேன். ஆ சரி தே.
மன்னிச்சிருங்க சம்மந்தி, அவ ஏதோ லூசு கணக்கா பேசிட்டு இருக்கா.
ஐயோ அப்பெல்லாம் இல்லை, அவள் பேசுறது நல்லா கலகலன்னு இருக்கு பார்த்தீங்களா? அவள் இருக்கிற இடத்த எப்போதுமே கலகலன்னு வச்சுக்கிட்டு மினி மாதிரி.
ஆமா.
நான் போய் சமைக்க சமந்தி.
அட இருங்க, நானும் வாரேன்.
ஐயோ நீங்கள் ரம்யா கூட உட்காந்து பேசிட்டு இருங்க.
ஆஹா பரவாயில்ல, இருங்க நானும் வாரேன்.
ஏடி உங்கள் அத்தை இந்த சீரியல்லாம் பார்க்க மாட்டா அவ்வளோ.
என்ன?
சீரியலில் வர மாமியார் மாதிரி கொஞ்சம் வில்லி கணக்காக நடக்க சொல்லிட்டு, அப்போ தான் குடும்பத்துக்குள்ளே சண்டை வந்து கொஞ்சம் கலகலன்னு இருக்கும்.
விளங்கும். உனக்கு அப்படி ஒரு மாமியார் பார்த்து தேடி கண்டுபிடிச்சு கட்டி வச்சிருவோன்னே.
அதான் சொன்னேன்லக்கா, இழுத்துட்டு ஓடி போயிடுவேன்ட்டு.
திருந்தவே மாட்டாட்டி.